यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. ஸ்ரீமத் பகவத்கீதையானது ஞானாமிர்தத்தை அளித்து நமக்குள் ஒளிந்து கிடக்கும் நம்முடைய அகங்காரத்தை வேரோடு அறுக்க உதவுகிறது. இந்த ஞான அமிர்தத்தை நாம் பருகத் தொடங்கிய உடனேவே நமக்குள் உள்ள அகங்காரம் தூய்மை என்ற நிலைக்கு மாற்றப்படுகிறது. ஆன்மஸ்வரூபத்தில் நாம் நிலைத்திருக்க தொடங்கும் பொழுது இந்த மன தூய்மை நம்மை அகங்காரத்திலிருந்து விடுவிக்கிறது. இதற்காக நாம் கீதையை அது எந்த ஒரு உத்தேசத்தோடு நமக்கு கூறப்படுகிறதோ அந்த கண்ணோட்டத்திலேயே நாம் கேட்டு அதை கடைபிடிக்க வேண்டும். இப்போ இங்கே நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னாக்க, கௌரவ சேனையும் பாண்டவ சேனைகளையும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொண்டு நிற்கும் பொழுது துரியோதனன் போய் துரோணரிடம் பல விஷயங்களை கூறுறான். அதாவது தன்னுடைய சேனை பற்றி, அர்ஜுனனுடைய சேனை பற்றி இப்படி எல்லாம் கூறிக்கொண்டே வருகிறான். முதல்ல துரியோதனனுக்கு ஒரு பேரழிவோடைய ஒரு பயம் வருது. அந்த பயம் வருதுனால முதல்ல அவன் நினைக்கிறான், வந்து எதிராளி, அதாவது பாண்டவ சேனை ரொம்பவும் பல பலசாலியாக இருக்கு அப்படின்னு, நம்ம விட அது பலசாலியாக இருக்கு அப்படின்னு நினைக்கிறான். கொஞ்ச நேரம் கழித்து அவன் மனதில் ஒரு அகங்காரம் வருது. அவன் என்ன நினைக்கிறான் அப்படின்னா, துரோணர்கிட்ட போய் சொல்கிறான், இத்தனை ராஜாக்கள் எனக்காக உயிரையே விடுறதுக்காக தயாராக நிற்கிறாங்க, எவ்வளவு பலசாலிகள் என் பக்கம் இருக்காங்க அப்படின்ற ஒரு ஃபீலிங் அவனுக்கு வருது. இந்த ஈகோ எப்பொழுது நமக்கு, இதை நம்ம நமக்குள்ளே செக் பண்ணிக்கலாம். நமக்குள்ளே எப்போ அகங்காரம் வர தொடங்குதோ அப்போ நம்மளுடைய ஒரு தோல்வியை நோக்கி நாம் போக தொடங்கிடுறோம். இங்கும் அப்படிதான் நடக்குது. துரியோதனனுக்கு திடீர்னு தன் பக்கம் இருக்கிற சேனை ரொம்ப நிறைய அபரிமிதமாக இருக்கிறதாக தோணுது. அந்த அகங்காரத்தில் வந்து போய் அவன் சொல்ல ஆரம்பிக்கிறான். துரோணர்கிட்ட போய் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னாக்க, அபர்யாப்தம் ததஸ்மாகம் பலம் பீஷ்மாபிரக்ஷிதம், அபர்யாப்தம் ததஸ்மாகம் பலம் பீஷ்மாபிரக்ஷிதம், பர்யாப்தம் த்விதமே தேஷாம் பலம் பீமாபிரக்ஷிதம், பர்யாப்தம் த்விதமே தேஷாம் பலம் பீமாபிரக்ஷிதம். அதாவது பீஷ்மரால காக்கப்பட்ட நம்மளுடைய சேனையானது அபர்யாப்தமாக அபரிமிதமா இருக்கு. நிறைய இதுல வீரர்கள் இருக்காங்க, நிறைய அக்ஷோகினி சேனை என் பக்கம் இருக்கு. ஆனால் இந்த பீமனால காக்கப்பட்ட இந்த ரட்சிக்கப்பட்ட இந்த பாண்டவ சேனை மிகவும் மிதமாக தான் இருக்கு அப்படின்னு அவன் போய் வர்ணனை பண்றான். இப்பதான் நம்ம ஏற்கனவே பார்த்த போல எதிராளியை எப்பொழுதுமே நம்ம அண்டர் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது. யுத்தத்துல அதுவும் எதிரில் இருக்கிறவங்களுடைய பலம் பலவீனம் ரெண்டும் தெரிஞ்சிருக்கிறது எவ்வளவு முக்கியமோ, ஒரு பொழுதும் நம்ம அவங்கள ராங் எஸ்டிமேட் அல்லது அண்டர் எஸ்டிமேட் பண்ணும் பொழுது அப்போ நமக்கு தோல்வி நிச்சயமாயிடுது. இங்கு துரியோதனனும் இதே தவறை தான் செஞ்சான். முதல்ல அகங்காரத்தில் வந்தான், பிறகு எதிராளியோடைய சேனை நம்மளை விட ரொம்ப குறைவாக தான் இருக்கு, அதனால அந்த ஒரு அகங்காரத்தில் வந்த உடனே அவன் தவறாக ஜட்ஜ் பண்ணிட்டான் எதிரில் இருக்கிறவங்கள. அதே போலவே நாம் நம்ம வாழ்க்கையில் எத்தனையோ இப்போ சில நிகழ்வுகளை சந்திக்கிறோம், எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம். அப்போ நம்ம அந்த பலம் பலவீனம் ரெண்டையும் தெரிஞ்சிருந்தாதான் அதுக்கு தகுந்தா போல நாம் எப்படி அதோட போராடலாம், அந்த சூழ்நிலையோட அல்லது அந்த மனிதனோட அந்த ஒரு சுச்சுவேஷன்லேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம் அப்படின்னு நம்ம எப்படி சமாளிக்கலாம்னு நமக்கு புரியும். அப்போ தவறான ராங் ஜட்ஜ்மெண்ட் நம்ம ஏற்ப வந்துடுச்சு அப்படின்னாக்க நமக்கு தோல்வி நிச்சயம் ஆயிடுது. அடுத்தது இது மட்டும் இல்லை, இப்போ எதிரில் இருக்கிறவனுடைய சேனை வந்து ரொம்பவும் மிதமானது அப்படின்னு அவன் தனக்கு தானே ஏமாத்திக்கிறான். ஏன்னா அவனுக்குள்ள ஒரு பயம் வந்துடுது, நிச்சயமா இது நமக்கு இந்த ஒரு யுத்தத்திலிருந்து பேரழிவு ஏற்பட்டுடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்ததுனால தன்னை தானே ஏமாத்திக்கிறதுக்காக கூட அவன் இந்த மாதிரி சொல்றான். இதுல இன்னொன்று என்ன, இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டே இருக்காரு பீஷ்மர், அதாவது கௌரவர்களுடைய சேனாதிபதி. எல்லாருக்குமே தெரியும் கௌ பீஷ்மருடைய ஒரு கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு புதிரான கேரக்டர். அவருக்கு தவறு அப்படின்னு தெரிந்தும் கூட பீஷ்மர் அவருக்கு துரியோதனனுக்கு சப்போர்ட் பண்ண தொடங்குறாரு. இது வந்து ஏன்னா அங்கேயே முதல்லேருந்தே அங்கேயே இருந்து அவர்கிட்ட சாப்பிட்ட உப்பை சாப்பிட்டுட்டோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தவறுன்னு தெரிஞ்சே அந்த தவறுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஆனால் தன்னுடைய டியூட்டியை தான் சரியாக செய்யணும் அப்படிங்கிறத அப்படிங்கிறதும் அவர் மனதில் வர தொடங்குது. ஸோ அப்போது இந்த ஒரு இந்த ஒரு பக்கம் அவருக்கு நல்லா தெரியும் பீஷ்மருக்கு, கௌரவ சேனை அக்ஷௌஹிணி சேனை இங்கு அதிகமாக இருந்தாலும் பாண்டவர்கள் பக்கம் பரமாத்மாவே இருப்பதனால கட்டாயமாக அவர்கள் தோற்க மாட்டார்கள், நிச்சயமாக நம்முடைய தோல்வி நிச்சயம்ங்கிறது அவருக்கு முதல்லயே தெரிஞ்சிடுது. ஆனாலும் அப்போ நாம் துரியோதனன் பக்கம் அவர் நிற்கிறாரு, அதனால துரியோதனனை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய ஒரு போர் முழக்கத்தை செய்கிறார். போர் தொடங்கிறதுக்கு முன்னாடி சங்கு ஊதுறது அப்படிங்கிறது ஒரு வழக்கம். அதே போல இந்த ஒரு பாண்டவ கௌரவ யுத்தம் தொடங்க இருந்த நேரத்துல பொதுவாகவே எதிரில் இருக்கிறவங்கள டீமோட்டிவேட் பண்ணணும் அப்படிங்கிறது இந்த யுத்தத்தில் ஒரு ஒரு நிறைய நிறைய பேர் பின்பற்றுவாங்க. அவங்கள டீமோட்டிவேட் பண்ணிட்டாக்க அவங்க பயந்துருவாங்க, அவங்க அப்போ ஈஸியாக அவங்கள தோக்க வைக்கிறது ஈஸி அப்படின்னு சொல்லி. அப்போது பீஷ்மரும் என்ன பண்ணினார் அப்படின்னாக்க சங்கு எடுத்து ஊத ஆரம்பிக்கிறார். தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குரு விருத்த பிதாமகஹ சிம்ஹநாதம் வினத்யோச்சை சங்கம் தத்மௌ பிரதாபவான். தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குரு விருத்த பிதாமகஹ சிம்ஹநாதம் வினத்யோச்சை சங்கம் தத்மௌ பிரதாபவான். இப்போ பிரதாபவானு அதாவது பராக்கிரமசாலியான அந்த பீஷ்மர் குரு விருத்த பிதாமகா, குரு வம்சத்திலேயே மிகவும் மூத்தவரான பிதாமகர், எல்லாருக்கும் பாட்டனாரும் கூட அவர், ரெண்டு பக்கத்துக்கும் அவர்தான் பாட்டனார் கூட. தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் அதாவது துரியோதனனை மகிழ்விப்பதற்காக அந்த ஒரு எதிரொலிக்கக்கூடிய ஒரு பெரிய கர்ஜனை செய்யக்கூடிய சிம்ஹநாதம், சிம்மத்தை போல கர்ஜனை செய்யக்கூடிய அந்த சங்கை, சங்கம் தத்மௌ பிரதாபவான், அப்படிப்பட்ட சங்கை ஊதினார். அப்போ இந்த ஒரு போரின் தொடக்கம் இதிலிருந்து தொடங்கி விட்டது. இனி யாரும் இந்த போரை தடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுடுத்து. அப்போ இந்த சங்கை ஊதின உடனே நாலா பக்கமும் ஒரு பீதி கிளம்பியது.
முதல்ல சங்கு ஊதப்பட்டது, பிறகு அந்த தாரை தப்பட்டை பேரிக்கைகள் இதெல்லாம் பல வாத்தியங்கள் தொடர்ந்து முழங்கப்பட்டன. இந்த ஒரு சத்தம் எப்படி இருந்தது அப்படின்னாக்க ஒரு மரண பீதியை கலப்பக்கூடியதாக இருந்தது. துரியோதனாதிகளாயே அந்த சத்தத்தை கேட்டு நடுநடுங்கிட்டாங்க. பாண்டவர்கள் பக்கமும் அந்த சத்தம் எதிரொலிக்க தொடங்கியது. இந்த ஒரு இதிலிருந்து தான் போரின் தொடக்கம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்க இந்த சங்கு ஊதுறது அப்படின்னாலே யுத்தம் செய்யறதுக்காக ஒரு அடையாளம்னு சொல்றோம். அதே போலவே இந்த பூத பிரேதங்களை ஓட்டுறதுக்கு கூட சங்கை நம்ம ஊதுறாங்க. இப்போ இந்த ஞானம் அப்படிங்கிற சங்கை நாம நமக்குள்ள ஊத தொடங்கும் பொழுது நமக்குள்ள இருக்கிற அந்த பலவீனங்கள் மறைந்து நாம் நமக்குள் செய்யக்கூடிய இந்த யுத்தத்தில் வெற்றியை நோக்கி முன்னேறக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிறது. அதனால இந்த சங்கு ஊதப்பட்டது அப்படின்னு நாம கேட்கும் பொழுது நமக்கு நாமே கேட்டுக்கொள்ளலாம், நானும் எனக்குள்ள இருக்கிற பலகீனங்களை நிச்சயமாக தகர்த்து எறிவேன், அழிப்பேன் அப்படிங்கிற ஒரு திட சங்கல்பத்தோடு நான் எனக்குள் இந்த சங்கை ஊத முடிகிறதா? இந்த சங்கு என்னை மிகவும் ஒரு திடமான போர் புரிவதற்காக ஒரு மனோதிடத்தை உருவாக்கக்கூடியதாக இருக்கட்டும். இதே போல் நாம் கீதையை கொஞ்சம் கொஞ்சமாக நம்முடைய வாழ்க்கையோடு இதை சேர்த்து சிந்தித்து இதற்குள்ளே இதற் இது நமக்கு கற்றுத்தரக்கூடிய பாடத்தை நாம் நிறை சரியான பாடத்தை பயின்று நாம் வாழ்க்கையை மேம்படுத்தி கொள்ளலாம். இதில் நம்ம பார்த்தோம், எதிரில் போர் புரியவர்களை நம்ம ராங் எஸ்டிமேட் பண்ணக்கூடாது அப்படின்னு. இப்போ ஒரு சின்ன பாக்ஸிங் யுத்தம் நடக்கிறதுன்னு வச்சுக்கோங்க. அந்த பாக்ஸிங்கில் தோற்க போகிறோன்னு தெரியும், ஆனால் கூட கடைசி வரைக்கும் அவன் தோற்கிற வரைக்கும் இன்னும் ரெண்டு குத்து விட்டுட்டு தான் அவன் தோ தோப்பான், அப்படியே சரண்டர் ஆகிட மாட்டான். ஸோ அதனால எதிராளியை நம்ம தவறாக நினச்சிடவே கூடாது. இன்னைக்கு இப்படி இருக்கிறதுனால இவங்க ரொம்பவும் கீழானவர்கள் இல்லது பலமற்றவர்கள், ஈஸியாக இவங்களை தோக்கடிச்சுடலாம் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதே போலவே நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த ஒரு வீணான கெட்ட பல மனோவிகாரங்களோடு நாம் யுத்தம் செய்யணும் அப்படின்னாக்க முதல்ல அதை பற்றி நமக்கு தெரிஞ்சுக்கணும். அது எவ்வளோ தூரம் எனக்குள்ள வேரூன்றி இருக்குது, அதை நான் முழுமையாக அழிக்கணும்னா எங்கே அதை நான் கட் பண்ணணும், எப்படி அதோடு நான் போராடணும். அப்போது அந்த சங்கை தான் நாம் இப்போ தினம் ஊதணும். இதை நான் இங்கிருந்து அழிக்க தொடங்குவேன், இதை வேரோடு நான் நிச்சயமாக அழிப்பேன், அப்போ தான் எனக்கு வெற்றி நிச்சயம் அப்படின்னு சொல்லி. ஸோ இதை போல் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய சுய வாழ்க்கையில் இதை நம்ம செய்ய தொடங்கும் பொழுது இந்த கீதை ஞானம் நமக்கு ஒரு அமிர்த சஞ்சீவினியாகவும் வேலை செய்ய தொடங்குது. ஓம் சாந்தி.